யூடியூப்பில் இருக்கவங்களுக்கு நான் முக்கியமாக சொல்லணும்னு நினைக்கிறது, யூடியூப்பில் இப்போல்லாம் சில பேஜஸ்லாம் பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. எல்லாத்தையுமே நீங்கள் காட்டுறீங்க, எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கான்டென்ட் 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 அப்படின்னு போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க? எல்லாத்துக்குமே ஒரு விலை இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அதுக்கு விலையாக கொடுக்குறது உங்களோட ப்ரைவசி. ஒன்ஸ் ஒரு ப்ரைவசி நம்ம கொடுத்துட்டோன்னா அது எவ்வளோ விலை கொடுத்தாலும் அதை திரும்ப வாங்கவே முடியாது. ஸோ வாழ்க்கையில் எல்லாத்தையுமே வாங்கிடலாம், பட் ப்ரைவசியை வந்து விலைக்கு வாங்க முடியாது.
கண்டிப்பா.
ஒன்ஸ் அது ஓப்பன், அது வந்து ஒரு மேடைக்கு ஏற்றிட்டீங்க அப்படின்னா அது அவ்வளோதான், திரும்பவும் வந்து அது என்ன போட்டாலுமே மறைக்க முடியாது. அண்ட் நீங்கள் ஒரு தடவை அது வந்து ஒரு சோஷியல் மீடியாவுக்கு வந்துருச்சுன்னா திரும்ப நீங்கள் என்ன பிளாக் பண்ணாலும் ஒரு விஷயம் வந்து அது அரங்கேற்றம் ஆயிடுச்சுன்னா அது ஆனது தான், திரும்ப அண்டூ பண்ண முடியாது.
It's always there.
ஸோ அந்த கவனம் கொஞ்சம் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் யூடியூபர்ஸ் எல்லாமே. அதே மாதிரி மிஸ்லீடிங் கான்டென்ட், யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் ஆயிட்டான். எதையாவது ஒன்று வந்து போட்டு விடுவோம் அப்படின்ற மாதிரி அது வந்து அதில் இருக்க ஒரு எத்தனை பேர் ஆக்சுவலாக இப்போ வந்து யூடியூப் வந்து ஒரு டபுள் சைடட் கத்தியாக நான் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப வலுவான ஒரு ஆயுதமாக இருக்குது அது. ஒரு பக்கம் எந்த அளவுக்கு யூடியூப் அப்படின்றது இப்போ ஃப்ரீ ஆனதுக்கப்புறமா, இன்டர்நெட் ஃப்ரீ ஆனதுக்கப்புறமா எல்லார் கையிலையும் ஸ்மார்ட் ஃபோன் வந்துடுச்சு. எங்கேயோ உட்காந்துட்டு இருக்கவங்க, 100 நாள் வேலைக்கு போகிறவங்க கையில் கூட இன்டர்நெட் இருக்குது. அவங்களால நீங்கள் உங்களோட கான்டென்ட் பார்க்க முடியும், அவங்க கிட்ட வரைக்கும் நீங்கள் போய் ரீச் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய ஒரு சக்தி அப்படின்றது நமக்கு நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. அது நம்ம கிட்ட இருக்க பேராயுதம். அது நம்ம நினச்சா எங்கேயோ இருக்கவங்கள போய் நம்ம ரீச் ஆக முடியும் அப்படின்னும் போது அந்த பேராயுதத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற கொஞ்சம் ஒரு குறைந்தபட்ச ஒரு கவனத்தை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
அண்ட் தம்ப்நெயில்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே பயமாக இருக்குது. ஸோ அதெல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.